சாமியை நான் கேட்டுக்கிறேன். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை வீட்டில் பூஜை ஆரம்பிச்சிருக்கோம். அப்படியே வீட்டில் அபிஷேகம், தூப தீப ஆராதனை, அப்புறம் நான் வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேர்ந்து எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கிறீங்களா? எல்லாரும் சேர்ந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நான் ஆரம்பிக்க போகிறேன். முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா. கந்தசஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசம் தனை. அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மையல் நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்கவென்றிருந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தமும் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரகண பவச ரரரரரர ரிகண பவச ரிரிரிரிரிரி வினபவ சரஹண வீரா நமோ நம நிபவ சரஹண நிர நிர நிரண வசர வனப வருக வருக. அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொலி சவ்வும் உயிரொலி கிளியும் கிளியும் சவ்வும் கிளிரொலியொய்யும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொலியவ்வும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடி ஆறும் நீரிடு நெற்றியில் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புயத்தழகிய மார்பில் பல்பூசணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முக்தனி மார்பும் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடையழகும் இணை முழந்தாளும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 மொக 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 மொகன நக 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 நகன டிகுண டிகுண டிகு டிகு டிகுண ர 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 ரி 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 டுடு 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 டு டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனையாலும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லா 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 வேஷமும் லீலா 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 வினோதனென்று உன் திருவடியை உறுதியென்றென்னும் எந்தலை வைத்து இணையடி காக்க என் உயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியில் புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விழி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேர்ந்து ஜாயின் பண்ணி கந்த சஷ்டி கவசம் படிங்க. வீட்டில் இருக்க எல்லா கஷ்டமும் தீரும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முருகனுக்கு அரோகரான்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சிவம் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ ஒருத்தர் டைப் பண்ணியிருக்கார், இப்போ நான் எங்கே வர்றது? நீங்கள் சொன்ன நேமில் என்னோட நேமும் இருக்கு அக்கா. Thank you, thank you. நன்றி, மிக்க நன்றி. வாங்க எல்லாரும் சேர்ந்து மறுபடியும் பாடலாம். கண்ணமிரண்டும் கதிர்வேல் காக்க, என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேரில முலைமார் திருவேல் காக்க, வடிவேலிருந்தோள் வளம் பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழுபதினாரும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, நானாங்கயிற்றை நல்வேல் காக்க, ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க, பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதத்தை வடிவேல் காக்க, பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினில் அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன் கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக, நாபி கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க. அடியேன் வசனம் அசைவுல நேரம் கடுகவே வந்து கடை கனகவேல் காக்க, வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பாக்க பாக்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும்பகையகல, வல்ல பூதம் வலாட்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும், பிள்ளைகள் தின்னும் புழைக்கடை முனியும், கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும், அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசி கட்டேரி இத்துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொளும் காளியோடனைவரும் விட்டாங்காரரும் மிகு பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட. ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையீர் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் அஞ்சனமும் ஒரு வழி போக்கும். அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்ற வஞ்சகர் வந்து வணங்கிட. காலத்துதால் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட. வாய் வீட்டலறி மதி கெட்டோட படினில் முட்ட பாச கயிற்றார் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய. கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட. செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு. குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தனலரி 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 தனலதுவாக. விடு விடு வேலை வெருண்டது ஓட. புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட. தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க. ஒலிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயம் குன்மம் சொக்கு சிரங்கு எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேல் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம். சரவண பவனே சையொலி பவனே திரிபுர பவனே திகழொலி பவனே பரிபுர பவனே பவபொலி பவனே அரி திருமருகா அமராபதியை காத்து தேவர்கள் கடும் சிறை விடுத்தாய். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா.
தணிகாச்சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா. பழனி பதிவாள் பாலகுமாரா ஆவினன் குடிவாள் அழகிய வேலா. செந்தில் மாமலையூரும் செங்கல்வராயா சமரா புரிவாள் சண்முகத்தரசே. காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக. சந்தன அபிஷேகமா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சந்தன அபிஷேகம் பாருங்க. இன்னைக்கு பிரதோஷம் வேற. பிரதோஷம் முருகர் சந்தன அபிஷேகம் பாருங்க நண்பர்களே. சிவம் சேனல்ல உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஹாய் சொல்லுங்க எல்லாரும். கந்த சஷ்டி கவசத்தை கூடயே சேர்ந்து ஜாயின் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சந்தன அபிஷேகம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க இந்த நேரத்தில். வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க, வாழ்க வாழ்க வடிவேல் வாழ்க, வாழ்க வாழ்க மலைக்குரு வாழ்க, வாழ்க வாழ்க வாரண தவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே. பிள்ளை என்பன்பாய் பிரியமளித்து மைந்தன் என் மீதுன் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய். கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலதேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடனாலும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய ஜெபித்து உவந்து நிரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்பர் செயலது அருளுவர் மாற்றவரெல்லாம் வந்து வணங்குவர். நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதனெனவும் நல்லெழில் பெறுவர். எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர் கந்தர் கைவேலாம் கவசத்தடியை.
வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியாய் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்குரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்தகை அதனால் இருபத்தேழ்வர்க்கு உவந்து அமுதளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி என்னை தடுத்தாட்கொள்ளும் என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகிழ் கோவே போற்றி திரமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலவா போற்றி உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடமிடுவோர் மலரடி சரணம் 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 சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஈவினிங் 6 ஓ கிளாக் அருள்மிகு கபாலீஸ்வரர் கோயிலிருந்து பிரதோஷம் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சாயங்காலம் 6 மணிக்கு, 5:30 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 6 மணிக்கு லைவ் போடுறோம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து ஈவினிங் 5:30 மணிக்கு லைவில் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு சிவம் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்களோட பிரார்த்தனைகள்லாம் நீங்கள் இந்த இப்போ அபிஷேகம் நடக்கும்போது சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்லது எல்லாருக்குமே நடக்கணும். வேலை இல்லாத பசங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி கல்யாண வரன் தேடுறவங்களுக்கும் கண்டிப்பாக நல்லபடியாக யார் யாருக்கெல்லாம் நல்ல வரன் கிடைக்கணுமோ எல்லாருக்குமே நல்ல வரன் கிடைக்கணும், சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிறேன். எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சிவம் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க ப்ளீஸ். Bye friends.